ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் ஜெயா முருகன், Sivu Varshu. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா Sunday vlog. இன்னைக்கு மீன் மார்க்கெட் போகிறோம், உக்கடம் போகிறோம்.
உக்கடம் போகிறோம்.
சண்டே ஸ்பெஷல் மீன். ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்கி. இன்னைக்கு மீன் வாங்கி செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
வாங்க
வாங்க. ஏயா கூட்டம்
ரொம்ப கூட்டம்.
அத்தி நிறைய இருக்கு ஏஞ்சியா? மீன் வாங்கியாச்சா? ஆ ரைட்டு. என்னென்ன மீன் வாங்குறீங்க? ஆ கட்லா வாங்கியாச்சா? ஓகே சரி, கட் பண்ண போகலாமா? போமா? ஓகே.
பாருங்க, மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இது கட்லா மீன், இது வந்து பாறை மீன், மத்தி மீன் குழம்புக்கு. மத்தி மீன் குழம்பு வச்சாதான் எங்களுக்கு பிடிக்கும். அடுத்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டு இது மாதிரி சேர்த்தா சூப்பராக இருக்கும். வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகு, உப்பு, மூணு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம்னா, அரைச்சி மசாலாவோட சேர்த்து கலந்து, நம்ம எப்பயுமே போடுற மசாலாவோட சேர்ந்து கலந்து தான் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்
இது சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சமா அப்படி போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா,
ம்
கொஞ்சம் சோம்பு, சோம்பு போட மறந்துட்டேன், சோம்பு சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ம்
இது வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சது. இதோட மசாலாவை கலந்துக்கலாம். மசாலா கலந்து சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஜேபி ஜேபி மசாலா.
கொஞ்சம் எங்கள் வீட்டில் காரம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் போட்டு. ம் என்ன எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டேஸ்ட் தான் வருமானு தெரியல.
என்னடா புதுசாக சாப்பிட்ற மாதிரி கேட்குற?
ம்
கார்ன்ஃப்ளவர் சேர்க்கல. கார்ன்ஃப்ளவர் சேர்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுக்கு வீட்டில் இல்லை, அதனால சேர்க்கல. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கல. கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு வரும். இது வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்தனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். வணக்கிடலாம். சட்டி இருக்கிற கிட்ட வந்து காட்டுற ஏற்கனவே கொஞ்சம் இது வந்து தேங்காய் போடாமல் தேங்காய் பால் சேர்த்து செய்யறது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பூண்டு போட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை மூணும் போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கணும். மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள்.
ம்
இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. புளி ஊற வச்சுக்கலாம். குழம்புக்கு முன்னாடி, குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி புளி ஊற வச்சு வச்சிட்டோம்னா வெங்காயம் வணங்கின உடனே ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள். எங்கடா ஸ்பூன் இதில் இருந்ததெல்லாம், கொஞ்சம் மஞ்சத்தூள்.
அவ்வளோதான். இதை அப்படியே அரைச்சிட்டு ஆறட்டும். ஆறுன உடனே அரைச்சிட்டு தாளிச்சு விட்டுடலாம் குழம்ப. சட்டி காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இருடா, சட்டி காஞ்சிருச்சு.
ம்
எண்ணெயை ஊற்றிட்டு என்ன நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்கும். நம்ம ஊற்றும் போதெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுறதே இல்லை. பெரிய சட்டி தான் இருக்கு, எப்போ பார்த்தாலும் பெரிய சட்டிலே வைக்கிறாங்களே அப்படின்னு. பெரிய இந்த மண் சட்டி தான் சின்னது வாங்கணும், ஆனால் வாங்காமல் அப்படியே இருக்கிறனால அப்படியே இருக்கு. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டு வெந்தயம் கொஞ்சம்,
ம்
கடுகு கொஞ்சம் போட்டு எண்ணெய் காயறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. ஏன் அடிக்கடி மீன் செய்கிறோம் அப்படின்னா கறி எடுத்து சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சிக்கன் தான் வாங்கணும், இல்லைன்னா மட்டன் வாங்கணும். மட்டன் மட்டனும் வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. மட்டன் செஞ்சால் நான் தான் அதிகமாக சாப்பிடணும். அதுக்கு மீன் தான் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் அடிக்கடி மீன். அது மீன் வாங்கி இப்போ மூணு நாலு மாதம் இருக்குமாடா தீபாவளி எப்போ வாங்கினது.
ம்
மீன் இப்போ தான் வாங்கியிருக்கோம். கடுகு சூடாகவே இல்லை,
ம்
பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம், வெந்தயத்தை போட்டுக்கலாம். இது இப்போ பூண்டு தட்டி வச்சிருக்கோம். பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம். இப்போ பூண்டை போட்டுக்கலாம், அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க கம்மன்று.
ஆ
காப்பி ரைட்ஸ் போட்டு விட்ருவாங்க, அடிச்சு விட்ருவாங்க.
ஆமா, போடுற வீடியோலாம் காப்பரேட் போட்டு தான் நிறைய வீடியோ ஸ்டாப் பண்ணியாச்சு. அது எதுக்கு தான் விழுகுதுன்னு எங்களுக்கும் தெரியல. வெங்காயத்தை வணக்கிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வேறு சட்டி தொட்டாலுமே லேசாக தாண்டா சூடாக இருக்கு, உள்ள அடியில தாண்டா. ஐயோ அம்மா, இங்கதான் சூடாக இருக்கு,
எதுக்கு தொடுற?
இங்க சூடே இல்லை. அப்பாவும் பிள்ளையும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. அவங்க அங்க போய் பிரியாணி சாப்பிட போயிட்டாங்க. நாங்கங்க பையனும் நானும் வீட்டுல மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கோம். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் கேப்பில் கொஞ்சம் புளியை கரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்கினோடனே நான் அரைச்சி வச்ச மசாலா தூக்கி ஊற்றிட்டு புளியை கரைச்சிக்கலாம். புளி கரைக்கிறது தான் பெரிய வேலை எனக்கு. வணக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல மீன் குழம்பு செஞ்சு. ரொம்ப நாள்ல ஒரு மாதம் கூட ஆகாது. மாசத்துல ரெண்டு தடவை மீன் தான் வாங்குவோம். இப்போ நாலு மாதம் ஆயிடுச்சு. நாலு மாதம். அடுத்து வார வாரம் சிக்கன் மட்டன் செய்கிறதெல்லாம் போடுறோம் பாருங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இந்த தடவை நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாம தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய் வெங்காயத்தோட வணங்கி போட்டுருவேன். இந்த தடவை தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சு. இப்போ இதை போட்டு வா
ம்
புளியை கரைச்சி வச்சுக்கலாம். அதை அதை வைக்கட்டும்.
ம்
புளியை கரைச்சி எடுத்து ஊற்றி வச்சிட்டோம்னா குழம்பு அது வணங்கினாலும் அப்படியே தூக்கி போட்டுக்கலாம். உப்பு குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். எப்படி இருக்கு உப்பு? ஏய், டிவி சவுண்டை கம்மி பண்ணுங்க.
ம்
புது புளியா? அதான் புளியோட வாசனை தனியாக தெரியுது.
ம்.
மூடி போட்டு விட்டுருங்க. குழம்பு வேகட்டும். மூடி போட்டு விட்டுருவோம்.
ம்.
கையோட குழம்பு வெந்துட்டு இருக்கிற கேப்பில் அரிசி கிளவி சாப்பாடு வச்சு விட்டுடலாம். சாப்பாடு வச்சு விட்டா குழம்பு வர்றதுக்குள்ள சாப்பாடு ஆயிரும். அவங்க வேற கல்யாணத்துக்கு போனதுனால சாப்பிட்டு வேற வந்துடுவாங்க. அளவாக தான் வச்சுருக்கேன். வெயில் டைமுக்குலாம் சாப்பாடு உள்ளே இறங்காத அவ்வளோக்கா இருக்காது. ஒரு டம்ளர் ஒன்னேகால் டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். சின்ன குக்கரில் வச்சுருந்துருக்கலாம், சின்ன குக்கரில் வச்சுருந்துருக்கலாம். ஓ, அதுதான் சத்தம். ஓகே, குழம்பு கொதிஞ்சிருச்சு. ஆ, குழம்பு கொதிஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து இதுவும் நல்லா கொதிக்கும். குழம்பு வந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆய், சூப்பராக வந்துருச்சு குழம்பு. இப்போ மீன் போட்டுக்கலாம். மசாலா இதுலேயும் அரைச்சி அதில் கொஞ்சம் மசாலா தடவுன மாதிரி இதுலேயும் தடவி வச்சுருக்கேன்.
அந்த ஏஜிபி ராஜேந்திர பாலாஜி தான் முக்கியம். டிஜிபி டிபார்ட்மெண்ட் போயிருக்காரு பாருங்க. இந்த எஸ்ஐக்கு ஜாதி, பணம், லோக்கல் சப்போர்ட்னா அந்த சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
இது போட்டு கிண்டி விடக்கூடாது, நிறையவே கிண்டி விடாம அப்படியே போட்டு சிம்மில் வச்சு விட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிட்டுன்னு வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொதிஞ்சோன்னா கடைசியாக மல்லித்தழை போட்டுக்கலாம்.
அவங்க எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போவாங்க. தட்டி பார்க்குறவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய நாம எந்த எக்ஸ்டென்ட்க்கும் போகலாம் சார்.
சிம்மில் வச்சு விட்டோம்னா கொஞ்சம் கொதிஞ்சோன்னா மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம்.
ம்.
வெந்ததும் வெந்துருச்சு குழம்பு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ மீன் பொரிச்சிடலாம்.
உனக்கு என்னடா மீன் பொரிச்சாட்டப்போ?
பொரி பொரி பசிக்குது.
காலையில் மீன் மார்க்கெட் போயிட்டு கம்மங்கூழ் வாங்கிட்டு வந்தேன். கம்மங்கூழ் குடிச்சிட்டு வரவும் எதுவும் செய்யலை. காலையில் சாப்பாடு எதுவும் செய்யலை. எல்லாருமே கம்மங்கூழ் குடிச்சிட்டோம். அவங்க சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க, கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போனா சாப்பிடாமையே வருவாங்க. அதனால நமக்கு தான். அவங்க மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோதான். ம் சாப்பாடு விசில் வந்துருச்சு. எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, எடுத்து போட்டு டப்பாவில் போட்டு
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கொஞ்சம் மேக்னெட்டாக இருக்கும்ல. ம்
கொஞ்சம் டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இவ்வளவும் பொறிக்க போகிறதில்ல, கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா பேக் பண்ணி உள்ளே எடுத்து வச்சிடலாம். ஐயோ, குக்கர்லேயே பக்கத்துலேயே வச்சுட்டு இருக்கனால தான் இருக்குதா? ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு.
கருவேப்பிலை போட்டினா தான் நமக்கு டேஸ்ட்டே கிடைக்குது. ஸ்மெல் ஸ்மெல்லு
கருவேப்பிலை போட அரைச்சதுலேயே மசாலாலே சேர்த்துருக்கேன்டா.
ஸ்மெல்லு தான் அது. மின்ன கருவேப்பிலை போட டேஸ்ட் நல்லா தரும்.
அது பொரிக்கும் போது கொஞ்சம் போடலாம், ஓகே. மசாலாலேயே நான் கருவேப்பிலை அரைக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
அது வேற, பொரிக்கும் போது போடுறது வேற. அது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தரும்.
மீனை பொரிச்சோன்னா அடுத்த மீன் மீனை பொரிச்சிட்டு நாங்கள் சாப்பிடும்போது காமிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். சாப்பிட்டுட்டு அப்புறமா உங்கள் அப்பா பாப்பா வர்ஷினி எல்லாம் வரும்போது சாப்பிட்டுக்கலாம். ஆஹா, எப்படி இருக்கு குழம்பு?
ஒழுங்காக எடுத்து வை, உளுந்து கிந்துற போதும்.
ஏய் பாருடா, இப்போ மீன் சாப்பிட்டா எனக்கு வந்து குழம்பு மீன் சாப்பிட்டா இப்போ பிடிக்காது. குழம்புல கொஞ்சம் நேரம் குழம்பு மீன் ஊறணும். இப்போ இல்லை, இன்னும் நைட்டு சாப்பிடணும், இல்லைன்னா நாளைக்கு சாப்பிச்சு நாளைக்கு காலையில் சாப்பிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க மீன் குழம்பு செஞ்சாச்சு, மீன் வறுத்தாச்சு, சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். Okay friends, By.
சரி, okay friends, bye. அடுத்த விளாகில் பார்க்கலாம்.
எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sivu varshu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.